இந்த டிஸ்கவரியில் இப்படிதான் அந்த இதெல்லாம் சுரண்டி விட்டு எரிய விடுற மாதிரி. இதெல்லாம் பச்சை ஆவாச பச்சை. சரி, இது பத்தி அழகா.
சார், என்னங்க தண்ணி?
இல்ல இல்ல வேணாம். இல்ல, பொங்கலுக்கு வைக்கிறதா?
கொஞ்சம் தண்ணி தேங்காய் திருகு.
இது வேற குழம்பு
வா. அது ஒண்ணேப்பா. அது பொண்ணா?
ஆணிக்குது பார்த்து.
அப்படியே
நான் அதான் அப்படி ஓரம் போடு. இதுலயே போடியாப்பா. ஏய், இங்கே போடியா.
இரு.
அதுதான் சொல்றேன், இங்கே போட பார்த்து கவனமா பொழப்ப. கைக்கு பாரு, எனக்கே குத்தி விட்டுருச்சுங்க பாரு. குழம்பு கொடுத்தோம் பாரு.
யாருக்கு பையன்?
ஏன்னா அட்டை பாக்ஸ்ல வந்ததா?
ஆ, அந்த அந்த பைப்
உடவே ஊற்றியாச்சு. அக்கெல்லாம் ரெண்டாவது
இந்தாடா. அதெல்லாம் வச்சுட்டா நல்லா புடிச்சிக்கிச்சுன்னா கப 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 கபன்னு எரிய ஆரம்பிச்சிடும்.
நல்லா பேசும் பதிலாக விட்டு விட்டு விட்டுருங்க விட்டுருங்க.
ஆ, எதை இருக்கிற பகை பகைய பகையெல்லாம் வச்சு கூட எதாவது பண்ணாலும் பண்ணி விட்டுருவாங்க, ஒன்றும் பண்ண முடியாது.
அரிசியாக வச்சுருக்கோம்.
என்னப்பா உனக்கே கேட்டா சொத்து தராளா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லைவ் போயிட்டு இருக்குது.
ஏதோ ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யறங்க போறாங்க. இன்னொரு இன்னொரு சொல்றதும் இன்னொரு சொல்றதும் நான் ஒன்று சொல்றதும்.
எல்லாரும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்க ஹாஸ்பிட்டலோட மைனர் தான் அவர் தான், மிஸ்டர் வேலுமணி. ஆளினால் அழகுராஜா விரவு பொழக்கிறாரு.
ஆ ஓகே.
ஹாய் சொல்ல எல்லாருக்கும் எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்து சொல்ல.
ரெண்டாம் தேதி
பொங்கல் வாழ்த்து,
ஆ, எல்லாருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்து ஜோதிக்கு சேர்த்து.
படி என்ன
யார் தொடங்கலையா?
ஆ, ஓ பெசலு பெசலு.
ஸ்பெஷல்.
செல்லியம்மாவே காணும், தேடி பார்க்கறேன். ஆனா பெஞ்சு இது ப்ரௌன்
ஒரு சின்ன பொண்ணு உனக்கு மாதிரி தெரியாது, அதான் பொறுப்பா பார்த்தேன்.
வேலுப்பிள்ளை இது யாரு செல்வியம்மா இல்லாத போச்சு வந்துங்குது.
அப்ப தெரியல.
யாரு கண்ணுக்குள்ள செல்வியம்மால தெரியல.
சரி, செல்லியம்மா வரலன்னு நேரம் வரலையா?
அந்த ரூம் காலி.
துணி போட்டுக்கிறோம். நான் மாத்தல.
போதும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் ரெடி ஆகிட்டே இருக்கு. இன்னும் ஒரு கொஞ்ச நேரம், அரை மணி நேரம் ஆயிடுன்னு நினைக்கிறேன்.
வேமா அப்படியே பொங்கல் வாங்கி வந்து எல்லாருக்கும் வச்சு ஒரே மாதிரி.
எல்லாருக்குமே சப்பலை பண்ணிடலாம்.
குண்டு அப்படியே
போடுக்கா, வைக்கா வைக்கா. வேற வச்சினாதான் நல்லா அனல் தாங்கும். இப்ப பாரு, புடிச்சிக்கிச்சு தானே?
ஏ கரெக்டா ஏ அரிசி போடுறதுக்கு மேம் சார் கரெக்டா வர சொல்லிருக்கோம்.
அதெல்லாம் வந்துருவாங்க வந்துருவாங்க வந்துருவாங்க. நீ செய்ய வேண்டிய வேலையை முதல்ல கரெக்டா செய். பொங்கல் பொங்கல் தை பொங்கல் பொங்கல்.
அக்கா, சின்ன சின்ன கரண்டி கிளற முடியுமா?
ஏய் கரண்டி எட்நூறு சொல்லு, எட்நூறு இருக்கலாம் பெருசா.
பாருப்பா, அது அது பத்தாது,
கிளற முடியாது.
அது பத்தாது பத்தாது, வேற கரண்டி வேணும். நல்லா பாருங்க, தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. பாரம்பரிய முறைப்படி நாங்கள் பொங்க வச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் இப்போ வர்ற காலத்தில் சிலிண்டரில் வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நாங்கள் முன்னோர்கள் சொல்லி கொடுத்த மாதிரி பாரம்பரிய முறைப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
இன்னைக்கு என்ன டான்ஸ் போடுறியா இல்லையா?
எல்லாமே உண்டு, எல்லா நிகழ்ச்சியும் உண்டு,
செல்லுல செல்லுல பாக்குறேன்.
எல்லாமே உண்டு.
நேற்று மூவர் பாட்டு போட்டிருந்த
ஆமாம்.
உன் ப்ரோக்ராம நான் தான் பாக்குறேன். எனக்கு மாசம் தான் காசு போடு.
ஆ வாங்கிக்க, என்ன போய். Hi friends.